Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்று இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்பு செய்திகள். களமிறக்கப்படவுள்ள ஐநூறு சிறப்பு அதிரடிப்படையினர். தேசபந்து தென்னகோனுக்கு எதிராக ஆளும் தரப்பு எடுக்கவுள்ள நடவடிக்கை. மட்டக்களப்பில் மலசல கூடத்தில் உணவு தயாரித்து விற்பனை செய்த உரிமையாளருக்கு சிறை தண்டனை. நான்கு வாகனங்களுடன் ஒன்றுடன் ஒன்று மோதி விபத்து. கிராண்ட்பாஸ் துப்பாக்கிச்சூடு, பிரதான துப்பாக்கிதாரி அதிரடி கைது. அரசு ஊழியர்களின் சம்பள உயர்வு வெளியான அறிவிப்பு. பெண்ணின் தகாத படங்களை சமூக வலைதளத்தில் பதிவேற்றிய கான்ஸ்டபிள். முன்னாள் ராஜாங்க அமைச்சர் வியாழேந்திரன் கைது. கனடாவுக்கு தப்பி செல்ல முயன்ற பதினோரு இலங்கையர்கள் கைது. தொடர்பான விரிவான செய்திகள். ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றங்கள் மற்றும் பிற சட்டவிரோத நடவடிக்கைகளை ஒடுக்குவதற்கு சிறப்பு அதிரடிப்படையினர் ஈடுபடுத்தப்படவுள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற அலுவல்கள் அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். இந்த நடவடிக்கையில் புதிதாக சேர்க்கப்பட்ட ஐநூறு சிறப்பு அதிரடிப்படை பணியாளர்களை ஈடுபடுத்த திட்டமிட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், இந்த புதிய சிறப்பு அதிரடிப்படை உறுப்பினர்கள் விரைவில் தங்கள் பயிற்சியை முடித்துவிட்டு பணிக்கு வருவார்கள் என குறிப்பிட்டுள்ளார். மேலும் தென் மாகாணத்தில் சமீபத்தில் நடந்த துப்பாக்கிச்சூடு சம்பவங்களை கட்டுப்படுத்த நான்கு போலீஸ் குழுக்கள் நிறுத்தப்பட்டுள்ளன. அத்துடன் அம்பலாங்கொடை பகுதியில் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றங்களை சமாளிக்க இரண்டு சிறப்பு போலீஸ் குழுக்கள் நிறுத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. சிறையில் அடைக்கப்பட்டுள்ள போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோனுக்கு எதிராக நம்பிக்கையில்லா பிரேரணையை கொண்டுவர தேசிய மக்கள் சக்தி உறுப்பினர்கள் முடிவு செய்துள்ளனர். அதன்படி நம்பிக்கையில்லா பிரேரணை இன்று பிற்பகல் பனிரெண்டு பதினைந்து மணிக்கு நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் வெலிகம பகுதியிலுள்ள ஒரு ஹோட்டலுக்கு அருகில் நடந்த துப்பாக்கிச்சூடு சம்பவம் தொடர்பாகவே பிடியாணை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருந்த நிலையில் உத்தரவு பிறப்பிக்கப்பட்ட இருபது நாட்களுக்கு பிறகு நீதிமன்றத்தில் தேசபந்து தென்னகோன் சரணடைந்தமை குறிப்பிடத்தக்கது. மட்டக்களப்பு செங்கலடி பொது சுகாதார பிரிவில் உள்ள உணவகம் ஒன்றில் மலசல கூடத்தில் வைத்து உணவு தயாரித்து விற்பனை செய்த கடை உரிமையாளருக்கு ஒரு மாத கால சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் அறுபதாயிரம் ரூபாவை அபராதமாக செலுத்துமாறும் உத்தரவிடப்பட்டுள்ளது. ஏறாவூர் சுற்றுலா நீதிமன்ற மேலதிக நீதவான் நேற்று இந்த உத்தரவை வழங்கியுள்ளார். குறித்த பிரதேசத்தில் உணவகங்களை சம்பவ தினமான நேற்று பொது சுகாதார பரிசோதகர்கள், சுகாதார வைத்திய அதிகாரிகள் முற்றுகையிட்டு சோதனை நடவடிக்கையை முன்னெடுத்தனர். இதன்போது ஒரு உணவகத்தில் மலசல கூடத்தில் உணவு தயாரிக்கப்பட்டு விற்பனை செய்து வந்ததை கண்டுபிடித்து அந்த உணவக உரிமையாளரை கைது செய்தனர்.
இதனையடுத்து குறித்த உணவக உரிமையாளர் ஏறாவூர் சுற்றுலா நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டதை அடுத்து அவரை ஒரு மாத காலம் சிறையில் அடைக்குமாறும் அறுபதாயிரம் ரூபாவை அபராதமாக செலுத்துமாறும் நீதவான் உத்தரவிட்டுள்ளார். கண்டி அக்குரணை பிரதேசத்தில் இடம்பெற்ற நான்கு வாகனங்கள் ஒன்றுடன் ஒன்று மோதி விபத்துக்குள்ளானதில் மூன்று பேர் படுகாயமடைந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த விபத்து இன்று செவ்வாய்க்கிழமை அதிகாலை ஒரு மணியளவில் இடம்பெற்றுள்ளது. வீதியில் பயணித்த முச்சக்கர வண்டி, வேன் மற்றும் இரண்டு மோட்டார் சைக்கிள்கள் ஆகியன ஒன்றுடன் ஒன்று மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்தில் முச்சக்கர வண்டியின் சாரதியும் மோட்டார் சைக்கிள்களின் செலுத்துநர்கள் இருவரும் படுகாயமடைந்துள்ள நிலையில் சிகிச்சைக்காக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் மேலும் தெரிவித்தனர். கொழும்பு கிராண்ட்பாஸ் காவல்துறை பிரிவுக்குட்பட்ட பகுதியில் கடந்த பதினேழாம் தேதி இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்துடன் தொடர்புடைய பிரதான துப்பாக்கிதாரி கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த நபர் கிராண்ட்பாஸ் காவல்துறையினரால் இன்று கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கிராண்ட்பாஸ் நாவலகம வீதி பகுதிக்கு கடந்த பதினேழாம் தேதி இரவு ஒன்பது நாற்பது மணியளவில் மோட்டார் சைக்கிளில் சென்ற இருவர் மோட்டார் சைக்கிள் உதிரி பாகங்களை விற்பனை செய்யும் நிலையம் ஒன்றில் இருந்த இரண்டு நபர்கள் மீது துப்பாக்கிச் சூடை நடத்திவிட்டு தப்பி சென்றிருந்தனர். துப்பாக்கிச் சூட்டில் படுகாயமடைந்த இருவரும் சிகிச்சைக்காக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டனர். இது தொடர்பில் கிராண்ட்பாஸ் காவல்துறையினரால் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் துப்பாக்கிச்சூடு சம்பவம் தொடர்புடைய பிரதான துப்பாக்கிதாரி இன்று கைது செய்யப்பட்டுள்ளார். கிராண்ட்பாஸ் பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி இரண்டு வயதுடையவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். இந்த நிலையில் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் கொழும்பு புதுக்கடை நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் காவல்துறையினர் குறிப்பிட்டனர். குறித்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பில் இதுவரை பெண் உட்பட ஐந்து பேர் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் கிராண்ட்பாஸ் காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வரவு செலவு திட்ட முன்மொழிவுகளுக்கு இணங்க அரசு ஊழியர்களுக்கான சம்பள திருத்தங்கள் அடங்கிய சுற்றறிக்கை வெளியாகியுள்ளது. குறித்த சுற்றறிக்கை இன்றைய தினம் பொது நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சர் செயலாளர் எஸ் ஆலோக பண்டாரவினால் கையொப்பமிடப்பட்டு வெளியிடப்பட்டுள்ளது. மேலும் இந்த சுற்றறிக்கை அமைச்சுக்களின் செயலாளர்கள், மாகாண பிரதம செயலாளர்கள் மற்றும் திணைக்கள தலைவர்களுக்கும் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. குறித்த சுற்றறிக்கை அரசு ஊழியர்களுக்கான சம்பள திருத்தங்கள் அடங்கிய சுற்றறிக்கையாக வெளியிடப்பட்டுள்ளது.
ஒரு பெண்ணுடன் கள்ள தொடர்பு வைத்து அவரது நிர்வாண புகைப்படங்கள் மற்றும் காணொளிகளை சமூக ஊடகங்களில் பரப்பிய போலீஸ் கான்ஸ்டபிள் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக பொத்துவில் போலீசார் தெரிவித்தனர். கைது செய்யப்பட்ட நபர் மட்டக்களப்பு பிரிவு குற்றப்புலனாய்வு பிரிவில் பணியாற்றும் ஒரு கான்ஸ்டபிள் ஆவார். சந்தேக நபரான கான்ஸ்டபிள் பொத்துவில பகுதியில் சேர்ந்த ஒரு பெண்ணுடன் சிறிது காலமாக உறவு வைத்திருந்ததாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். அதன்போது சந்தேக நபர் பல சந்தர்ப்பங்களில் சந்தேக நபரின் தொலைபேசியிலிருந்து அவரது நிர்வாண புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்களை எடுத்துள்ளதாகவும் போலீசார் தெரிவித்தனர். முன்னாள் ராஜாங்க அமைச்சர் எஸ் வியாழேந்திரன் லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரணை செய்யும் ஆணைக்குழுவால் இன்று கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட முன்னாள் ராஜாங்க அமைச்சர் புதுக்கடை நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட நிலையில் எதிர்வரும் ஏப்ரல் மாதம் முதலாம் தேதி வரையில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மோசடியான விசாக்களை பயன்படுத்தி கனடாவுக்கு தப்பி செல்ல முயன்ற பதினோரு இலங்கையர்களும் அவர்களை விமான நிலையத்திற்கு அழைத்து வந்த ஒரு தரகரும் நேற்று பிற்பகல் கைது செய்யப்பட்டனர். கட்டுநாயக்க விமான நிலையத்தின் புறப்பாடு முனையத்தில் குடிவரவு மற்றும் குடியகல்வுத்துறை அதிகாரிகள் குழுவினரால் இந்த குழு கைது செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கனடாவுக்கு தப்பி செல்வதற்காக கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு வந்த பதினோரு இலங்கையர்களும் கொழும்பு, களுத்துறை, பதுளை மற்றும் அனுராதபுரம் மாவட்டங்களைச் சேர்ந்தவர்கள் எனவும் அவர்கள் முப்பத்தி ஐந்து முதல் நாற்பது வயதுக்குட்பட்டவர்கள் எனவும் கூறப்படுகிறது. அவர்கள் அரசு ஊழியர்கள், தொழிலதிபர்கள் மற்றும் சமீபத்தில் வெளிநாட்டிலிருந்து நாட்டிற்கு திரும்பிய ஒரு குழுவினர் என்று தெரிவிக்கப்படுகின்றது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.